எடி அம்மா, எனக்கு ஒரே வயிறு பசியா இருக்கு கேட்டியா. நான் பின்ன ஸ்னேகால்கிட்ட சோறு எடுத்து கேட்டிருப்பேன். அவ அவி அம்மாட்டாக ஃபோன் பேசிட்டே இருக்கியா. ஆ இல்லை சோறு அதை எடுத்து வந்துடுடி அம்மா.
ஆ அம்மா, நான் சோறு எடுத்தாரேன். அவளுக்கு அவளை என்ன நேரமும் ஃபோன் பேசுதேன். அங்கே பேசி பேசி கிடக்கட்டு.
என்னடி அம்மா இன்னைக்கு வித்தியாசமா இருக்கு கூட்டுக்கறி எல்லாம் என்ன?
ஓ அதான் அம்மா, நான் கேட்டியா என்ன என்ன முடியல, அதனால நான் என்ன அந்த அடுக்களை கிட்டே போவேல கேட்டியா. உன்னை பெண்டாட்டிட்டாங்கன்னு சொன்னேன், நீ எழு போல பண்ணுன்னு. அவள் அங்க கிடந்த அடுப்புல இருந்து கிண்டிட்டு கிடந்தா கேட்டியா. கூட்டுக்கறிகளுக்கு ஒரு கலரோ மனமோ ஒன்னும் இல்ல. தின்னி பார்த்து பாரு.
நம் நம் நம். ஆ ஆ, அம்மா நல்லா தான் இருக்கு கேட்டியா.
ஆ சரி சரி, நல்லா தின்னு அடிச்சு விடு. ஆ மோன, நீ வேலையை போயிட்டு கஷ்டமா வந்திருப்ப இல்ல, இன்னும் எழு போல தின்னு நல்ல மோன.
நம் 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 நம். இது என்னடி அம்மா இப்படி இருக்குது?
லேய் எப்படி இருக்குது? இன்னை உன்னை பெண்டாட்டி தான் உச்சா ஏன்?
ஓ அப்படியாம்மா, ஒன்றும் இல்லாமா, நல்ல டேஸ்டாக தான் இருக்கு. என்ன ருசி.
ஓ அப்படியா? லேய் உன சுட்டி நான் என்ன கேட்டிருந்து ஃப்ரைட் ரைஸ் எப்படி செஞ்சு வச்சிருக்கேன் பாரு. அவன் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் உனக்கு நான் செஞ்சு வச்சா உனக்கு இவ்வளவு கொழுப்பு இல்ல? ஆ யாரு செஞ்சா? பொண்டாட்டின்னு சொன்னா ஓ என்ன ருசியா உனக்கு? ஆ லே தடி பயல, எரும மாட்டு பயல, உனக்கு இத்தனை ஆண்டு காலம் இத்தனை வருஷ காலம் உனக்கு நான் அவிச்சு போட்டேனே. அப்ப அம்மா என்ன ருசி டேஸ்ட் அம்மா என்னெல்லாம் சொல்லி பிறகு தின்ன. ஆ இப்போ உனக்கு அவிச்சு போடாக உனக்கு நான் இல்லாட்டாவா இருக்கியா? உனக்கு ருசி அவிச்சு போடாக உனக்கு அதனால இப்ப நான் அவிச்சு உனக்கு ருசி குறைஞ்சு போச்சு இல்லல? ஆ
அப்படி இல்லடி அம்மா, அதுல எள்ளு போல உப்பும் இந்த எரிப்ப எள்ளோல இல்லாதது போல இருந்தா அதாக்கா நான் அப்படி சொன்னேன். நீ உடனே
லே நீ இதான் சொல்லுவ, நீ இன்னுமா சொல்லுவல? ஒன்னு நாய்
இனி விடத்துக்கிட்டே இருந்தா சரிப்பட்டாதுன்னு கொன்னு போட்ட அம்மா எஸ்கேப் ஓடு ஓடை.
பின்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ ஒண்ணு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை ஒண்ணு அமுக்குவீங்களா? யாராவது ஒண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒண்ணு அமுக்குவீங்களா? கரெக்டா பண்ணனே. டாடா பாய்.